சான்றோர் பெருமக்களுக்கு Harpho திரையிசைக்குழுவின் மற்றும் சேஷாத்திரி இசைப்பள்ளியின் அன்பு கலந்த வணக்கங்கள். திரையிசை இன்னிசை கச்சேரிகளை நடத்தவும், இல்ல நிகழ்வுகளாக இருந்தாலும், பொது நிகழ்வுகளாக இருந்தாலும், பக்தி கச்சேரியாக இருந்தாலும் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். மேலும் உங்கள் பிள்ளைகள் இசையை பயில்வதற்கும் எங்களது திரையில் காணும் தொலைபேசி எண்ணை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.
இந்த இன்னிசை நிகழ்ச்சியை நிறைவு செய்கிறோம். ஸ்ரீ அனுமான் ஜெயந்தி விழாவிலே கலந்து கொண்ட அத்தனை உண்மைகளுக்கும் ஆண்டவனுடைய அருள் என்றென்றும் உங்களுக்கு கிட்டும் என்று வேண்டி கேட்டுக்கொண்டு அவனுடைய நாமத்தை பாடி இந்த அளவில் இன்னிசை நிகழ்வு செய்கிறோம்.
ஏழுமலையானை எண்ணி துதிப்போர்க்கு எண்ணிய எண்ணமெல்லாம் ஈடேறும். ஏழுமலையானை எண்ணி துதிப்போர்க்கு எண்ணிய எண்ணமெல்லாம் ஈடேறும். ஏழுமலையானை எண்ணி துதிப்போர்க்கு எண்ணிய எண்ணமெல்லாம் ஈடேறும். அனுதினமும் ஏழுமலையானை எண்ணி துதிப்போர்க்கு எண்ணிய எண்ணமெல்லாம் ஈடேறும். நாளும் புவி மீது சூழும் பாவவினை, நாளும் புவி மீது சூழும் பாவவினை, மீளவரும் திருமால் வெங்கடேசனை, மீளவரும் திருமால் வெங்கடேசனை, அனுதினமும் ஏழுமலையானை எண்ணி துதிப்போர்க்கு எண்ணிய எண்ணமெல்லாம் ஈடேறு. அஞ்சேல் என அபயம் தருமாதவள், அஞ்சேல் என அபயம் தருமாதவள், நம்பும் அடியார்கள் மனம் இருள் நீக்கும் மாதவள், நம்பும் அடியார்கள் மனம் இருள் நீக்கும் மாதவள், தஞ்சமவள் திரு பாதமே நெஞ்சில், தஞ்சமவள் திரு பாதமே நெஞ்சில் நினைப்பவர் வாழ்வுதனை உயர்த்திடும் மாதவன். ஏழுமலையானை எண்ணி துதிப்போர்க்கு எண்ணிய எண்ணமெல்லாம் ஈடேறும். ஏழுமலையானை.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.